நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். முடிவுக்கு வந்திருக்கிறது armstrong கொலை வழக்கு என்பதுதான் இன்றைக்கு பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிற செய்தி. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு armstrong அவர்கள் கடந்த மாதம் சென்னையில மிக மோசமான முறையில படுகொலை செய்யப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக 22 பேர் கைது செய்யப்பட்டாங்க, 7 வழக்கறிஞர்கள் கைது செய்யப்பட்டாங்க. இந்த வழக்குல இறுதியாக கைது செய்யப்பட்ட காங்கிரசுடைய இளைஞரணி மாநில தலைவர் திரு அஸ்வத்தமன் இந்த கொலை வழக்கினுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி என்று காவல்துறை வட்டாரங்கள்ல தெரிவிக்கிறாங்க. அதே போல இந்த கொலைக்கு மிக முக்கியமா காரணமா இருந்தது அஸ்வத்தமனுடைய தந்தையா இருக்கக்கூடிய நாகேந்திரன். கிட்டத்தட்ட 24 ஆண்டுகளாக வேலூர் சிறையில தண்டனை சிறைவாசியாக இருக்கக்கூடிய நாகேந்திரன் தான் முழுமையா இதுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாரு, இதுக்கு பின்னணியில் அவர் இருந்தாரு அப்படின்னு ஏற்கனவே நம்ம கடந்த காணொலியில நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குமான அந்த பகை எப்படி உருவாச்சு, அஸ்வத்தமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குமான பகை எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத தெளிவாக பேசியிருந்தோம். இப்போ அந்த காணொலியில குறிப்பிட்டது போலவே இன்றைக்கு ஒரு செய்தியை தமிழக காவல்துறை வெளியிட்டிருக்காங்க. ஊடகங்கள் அது பேசப்படுவதாக மாறி இருக்கிறது. சென்னையில பொன்னேரி பக்கத்துல ஒரக்காடு அப்படின்னு ஒரு பகுதி, அங்க பொன்வண்டு அப்படின்னு ஒரு சோப்பு கம்பெனி இருக்கு. பொன்வண்டு சலவை சோப்புன்னு விளம்பரம்லாம் பயங்கரமா வரும். அந்த பொன்வண்டு நிறுவனத்துக்கு சம்பந்தப்பட்ட 150 கோடி மதிப்பிலான இடத்தை திரு அஸ்வத்தமன் போயிட்டு இந்த இடத்தை எனக்கு வேண்டப்பட்டவருக்கு தான் நீங்க விற்கணும்னு சொல்லி பொன்வண்டு நிறுவனத்தை மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. அப்படி மிரட்டும் போது பொன்வண்டு நிறுவனம் பிடி கொடுக்கல, விற்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப எனக்கு கமிஷன் வேணும்னு கேட்கிறாரு, கமிஷன் தர முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனை ஆம்ஸ்ட்ராங்க்கு போகுது. ஆம்ஸ்ட்ராங்கிட்ட இந்த மாதிரி வந்து அஸ்வத்தமன் வந்து எங்களை மிரட்டுறாரு, நீங்க வந்து கொஞ்சம் பேசி முடிச்சு வைங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் ஒரு வழக்கறிஞராக இருக்காரு, ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்காரு, அந்த பகுதியில் அறியப்பட்ட நபராக இருக்காரு. அந்த பொன்வண்டு சலவை சோப்பை சார்ந்த நிறுவனத்தை சார்ந்த உரிமையாளர் ஜெயபிரகாஷ் ஆம்ஸ்ட்ராங்கை நாடி இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் தொடர்ச்சியா மிரட்டல் கொடுத்த அஸ்வத்தமன் ஒரு கட்டத்துல போய் துப்பாக்கி முனையில ஜெயபிரகாஷை மிரட்டியிருக்காரு. இது பெரிய அளவில் சர்ச்சையாக மாறுகிறது. அப்போ armstrong தான் ஜெயபிரகாஷை வச்சு மீஞ்சூர் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்க வச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மீஞ்சூர் காவல் நிலையத்தில் தன்னை மிரட்டியதாக ஒரு புகார் எழுது. இந்த புகாரின் அடிப்படையில் மீஞ்சூர் காவல்துறை அவரை தேடிக்கிட்டு இருக்காங்க அஸ்வத்தமனை. பெங்களூர்ல தலைமறைவாக இருந்த அஸ்வத்தமன் கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு ஆர்ம்ஸ் ஆக்டில், அதாவது துப்பாக்கி வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஆர்ம்ஸ் ஆக்டில் அவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறைப்படுத்தப்படுறாரு. சிறையில் இருக்கும் பொழுது தன் மகனை கைது செய்வதற்கு முழுமையான காரணமே armstrong தான் அப்படின்னு சொல்லி வேலூர் ஜெயிலில் இருந்துகிட்டே அலைபேசி மூலியமாக armstrong கிட்ட நாகேந்திரன் பேசியதாக சொல்லப்படுகிறது, மிரட்டுறதா சொல்றாங்க. வெளியே வந்த பிறகு இந்த அஸ்வத்தமன் உள்ள இருக்காரு. அப்ப இந்த பிரச்சனையை வந்து நம்ம முடிச்சிருவோம், காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி armstrong தன் தரப்பு வழக்கறிஞரை வச்சுதான் அவரை பெயில போட்டு அஸ்வத்தமனை வெளியே கொண்டு வந்தாக சொல்றாங்க. வெளியே வந்த பிறகு armstrong இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, ஏன்னா நிறுவனம் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அஸ்வத்தமன் கூட பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அவர் சாதாரணமாக இருந்திருக்காரு. armstrong உடைய வீட்டு அவருடைய மகள் பிறந்த நாளில் கூட அஸ்வத்தமன் கலந்து கொள்றாரு. armstrong இறந்து 16 நாள் காரியத்தில் போஸ்ட் அடிச்சு ஒட்டுறாரு. ரெண்டு பேரும் பரஸ்பர ஒரு நட்பாக தான் இருந்திருக்காங்க. ஆனா நாகேந்திரன் மனசுலையும் அஸ்வத்தமன் மனசுலையும் ஒரு பகை உணர்ச்சி இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்ப இதுல இவங்க இந்த நிலத்துக்காகத்தான் armstrong ஐ பழிக்கு பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு இப்ப முடிக்க வர்றது போல நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. முதல்ல இந்த கொலை நடந்ததுக்கான காரணம் ஆற்காடு சுரேஷை பாம் சரவணனுடைய டீம் வந்து காலி பண்றாங்க. ஏன்னா பாம் சரவணனுடைய தம்பி தென்னரசை ஆற்காடு சுரேஷ் டீம் முடிக்குது, அதுக்கு பழிக்கு பழி கொலை பண்றாங்க. இதுல தென்னரசு இந்த பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாவட்ட தலைவராக இருந்ததுனால தன்னுடைய மாவட்ட தலைவரை கொன்னவங்களை பழிக்கு பழி வாங்குறதுக்கு ஏதோ ஒரு மறைமுகமான வழியில armstrong லீகல் சப்போர்ட் பண்ணாரு, அதனால armstrong ஐ கொல்லணும்னு சொல்லி ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பொன்னை பாலா தன் அண்ணன் கொலைக்கு பழிக்கு பழி வாங்க பண்ணிட்டாரு அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அப்புறம் மலர்கொடி 50 லட்ச ரூபா பணம் கொடுத்தது வெளியே வந்துச்சு. அப்புறம் வந்து புளியந்தோப்பு அஞ்சலை அவங்க வந்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்படி பல ரவுடிகளுடைய பெயரை பற்றி கடைசியா இப்ப பொன்வண்டு சலவை சோப்புடைய எடப்பிரச்சனை தான் காரணம் அப்படின்னு கிட்டத்தட்ட முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருப்பதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பொன்வண்டு நிறுவனத்துக்கு சம்பந்தப்பட்ட இடத்தை எனக்கு தெரிஞ்சவங்கிட்ட விற்கணும், எனக்கு கமிஷன் கொடுக்கணும்னு சொல்லி அஸ்வத்தமன் ஜெயபிரகாசம் மிரட்டினதான் பிரச்சனை. அதுலதான் armstrong தலையிட்டதாக சொல்லப்படுது. இல்லைன்னா உச்சபட்ச கொடுமைன்னா அந்த பொன்வண்டு சலவை சோப்பு கம்பெனிக்கு சம்பந்தப்பட்ட இடம் அரசினுடைய இடம்னு சொல்லி இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அரசு இடத்தை விற்கிறதுக்கு தான் இவ்வளவு போட்டி நடந்திருக்கு. ஒரு புறம்போக்கே ஆக்கிரமித்து வைத்த பிரச்சனைக்காக armstrong கொலை செய்யப்பட்டிருப்பாரா? 150 கோடி மதிப்புள்ள இடத்துல வர்ற கமிஷனுக்காக armstrong கொலை செய்யப்பட்டிருப்பாரா? இல்லை அதுக்கு பின்னாடி வேற எதுவும் வலுவான காரணங்கள் இருக்கிறதா அப்படிங்கிறது இன்னும் முழுமையான விசாரணைகள் அடுத்தடுத்த கட்டங்கள் வரும்போது தான் தெரிய வரும். ஆனா இந்த இட பிரச்சனை இருந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த இடத்துல ரெண்டு பேருக்குமான பகை இருந்திருக்கிறது, அந்த பகை நீண்டு இருக்கிறது. அந்த பகையினுடைய நீட்சியாகத்தான் நாகேந்திரனும் அஸ்வத்தமனும் இந்த வழக்குல இந்த சம்பவத்துல உள்ள இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறது காவல்துறை இன்னைக்கு உறுதிப்படுத்திருக்காங்க. இன்னும் வரப்போற நாட்கள்ல இன்னும் பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள், அதிர்ச்சிகரமான செய்திகள் இந்த வழக்கில் வெளியே வரலாம். நிச்சயமா ஒண்ணு மட்டும் தெரியுது, வெறும் 5 லட்சம், 10 லட்சம், 50 லட்சம், 1 கோடி இதுக்கெல்லாம் வந்து armstrong ஐ வந்து தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. armstrong அவர்கள் அவர் வழக்கறிஞராக வந்து சமூக பணிகள் செய்ய ஆரம்பிச்ச காலம் தொட்டு பாதிக்கப்பட்டவங்கள் பக்கம் நிறைய நின்றுருக்காரு. பாதிக்கப்பட்டவன் பக்கம் நிற்கும் போது அந்த பாதிப்பை உருவாக்குறவன் armstrong ஆல நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பான். ஒரு இட பிரச்சனைனா armstrong யார் பக்கம் நிற்கிறாருன்னா அந்த பாதிக்கப்படுறவன் பக்கம் நிற்கிறாரு. ஆனா இதுல இந்த இடமே அரசு இடமா இருக்கு, இந்த இடமே புறம்போக்கு இடமா இருக்கு. இப்படி பல சிக்கல்கள் வந்து இருந்திருக்கிறது. அப்போ யாரோ ஒருத்தர் ஆம்ஸ்ட்ராங்கால நேரடியா பல கோடிகளை பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதாவது பல கோடி வர வேண்டிய பணத்தை armstrong தடுத்திருக்கலாம். அந்த பாதிக்கப்பட்ட பக்கம் போய் ஆதரவாக armstrong நின்றுக்கலாம். அதுல armstrong இருந்தாருன்னா இன்னும் நமக்கு இது போல தொழில் செய்ய முடியாது. ஸ்கிராப் பிஸ்னஸ் சொல்றாங்க, இட பிரச்சனை சொல்றாங்க, நிலப்பிரச்சனை சொல்றாங்க, பல பிரச்சனை சொல்றாங்க. இது எல்லாத்துலேயுமே armstrong லீகல் டீமாக வழக்கறிஞர் எல்லாருமே கூட நின்றுருக்காங்க. அப்போ இவங்க இருந்தாங்கன்னா நம்மளால தொழில் பண்ண முடியாது, நம்மளால வளர முடியாது, நம்மளால சம்பாதிக்க முடியாது அப்படின்னு நினைச்ச நிறைய கும்பல்கள் சேர்ந்து தான் இதை பண்ணியிருக்கணும். இது நில பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை பணப்பிரச்சனையா இருக்கட்டும், இல்லை கட்ட பஞ்சாயத்து பிரச்சனையா இருக்கட்டும், என்ன வேணா இருந்து போட்டோம். armstrong அவர்களுடைய 2 வயது மகளுடைய அந்த புகைப்படங்களும் காணொலிகளும் சமூக வலைதளங்களை பார்க்க முடிஞ்சது. மனசாட்சி உள்ள யாராக இருந்தாலும் அதை பார்த்துட்டு கண்ணீர் விடாமல் கடந்து போக முடியாது. அந்த 2 வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு ஆம்ஸ்ட்ராங்களுடைய மனைவி அந்த தாய் வந்து விடுகிற கண்ணீர் அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவனுடைய சாம்ராஜ்யத்தை சலிச்சிடும். அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுச்சு, அவங்க மனைவி என்ன பாவம் பண்ணாங்க? ஒரு அடிப்படை அறம் கூட இல்லாமல் ஒரு பணத்துக்காக ஒரு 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 தலைவரை வந்து வெட்டி கொள்வது, ஒரு பணத்துக்காக வந்து கூலிப்படை வச்சு ஒருத்தரை அழிப்பது என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம். இன்னைக்கு வந்து காட்டுக்குள்ள எத்தனையோ சிங்கங்கள் வாழுது. எல்லா சிங்கம்லாம் கூடி பேசி ஒரு யானையை போட்டு தள்ளுவோம்னு திட்டம் போடுமா? இல்லை புலியெல்லாம் கூடி பேசி ஒரு சிங்கத்தை போட்டு தள்ளுன்னு திட்டம் போடுமா? எந்த மிருகமும் ஒரு பாம்பெல்லாம் கூடி பேசி நம்ம கீரிப்புள்ளி புறம் போட்டு தள்ளிடுவோம், ஒரு கீரிப்புள்ளி ரொம்ப கடிச்சு வைக்கிறாங்க அப்படின்னு திட்டம் போடுமா? இல்லை வந்து எலியெல்லாம் கூடி பேசி இந்த பூனை என்னை போகும்போதெல்லாம் கடிக்கிறான் பூனையை போட்டு தள்ளிடுவோம்னு திட்டம் போடுமா? இல்லை பூனையெல்லாம் கூடி பேசி இந்த கழுகை போட்டு தள்ளிடுவோம்னு திட்டம் போடுமா? போடாது. தனக்கு எதிராக இருந்தால் கூட சர்வைவல் ஆஃப் the fittest, தகுதி உள்ளவே தப்பி பிழைக்கும், அவன் தகுதிக்கு வாழ்ந்துக்க வேண்டியதான். ஆனால் கூடி பேசி கூடி கூட்டு சேர்ந்து கூட்டு படையை வச்சு கூலி படையை வச்சு ஒரு மனிதனை போட்டு தள்ளுறது, அவன் குடும்பத்தை அழிப்பது, அவன் குடும்பத்துக்கும் கொலை மிரட்டல் விடுவது, அவன் இல்லாமல் ஆக்கிடணும், அவன் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறது எந்த மாதிரியான உலகம்? உண்மையில் நம்ம இந்த உலகத்தில் நாம ஒரு வேலை ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், நாம ஒரு அரசியல் பேசுகிறோம், நாம வேற ஒரு உலகத்தில் வாழ்கிறோம். ஆனால் இந்த பணம், இந்த நிலம், இந்த அரசியல், இந்த கட்ட பஞ்சாயத்து, இதில் வர்ற போதை, இதில் வர்ற பணம், இதுன்னு வேற ஒரு வேர்ல்டு இருக்குது. இப்படி பல வேர்ல்டு இருக்குது. சென்னைக்குள்ளேயே பல உலகங்கள் இருக்குது. அப்படி இந்த ஒரு உலகம் என்ன வேணாலும் பண்ணுங்க, எவ்வளோ வேணாலும் பணம் சம்பாதிங்க, கோடி கோடியாக கொள்ளையடிங்க, என்ன பண்ணுங்க. ஆனால் அடுத்த உயிரை பறிப்பதற்கு இங்கே எவனுக்குமே உரிமை கிடையாது. அதற்கான நீதி அரசியலமைப்பு சட்டத்தின் வழியாகவும் இந்திய தண்டனை சட்டத்தின் வழியாகவும் வழங்கப்படும். அறம்னு ஒன்று இருக்கு. அந்த அறத்தின் வழி நின்று நிச்சயமாக அவன் செஞ்ச தப்புக்கு அதுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.